ஏ மஞ்ச முடி, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு தூக்கி தூக்கி விசிறி அடிக்கிற. இன்னொரு வாட்டி தூக்கி அடிச்ச என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஏ பைத்தியக்காரி, நான் இப்படி திரும்பினதும் எதுக்கு நீ பால் போட்ட? ஈ, நான் பால் போடக்குள்ள நீ எதுக்குடா சியானா கிட்ட பேசுன? நம்ம விளையாண்டுட்டு தானே இருக்கோம். அப்படியே பேட் எடுத்து மூஞ்சிலே போட்டனா மூஞ்சி பிஞ்சு போயிடும் பாத்துக்க. ஆளி மூஞ்சி பாரு. ச்சீ, உங்க கூட போய் விளையாட வந்த பாரு, பேச கூட பால போட்டுட்டு என்னன்னு சொல்லுதா பாரு. மரியாதையா பால ஒழுங்கா போட்டுட்டி. ஆ! ஏய் மஞ்ச முடி, இப்ப எதுக்கு பால என் மூஞ்சிலே விசிறி அடிச்ச? இப்ப பாரு, நான் உன்னை நான் அவுட் ஆக்காம விடவே மாட்டேன். ஏய் மஞ்ச முடி, எதுக்குடா பால தூக்கி அடிச்ச? எத்தனை வாட்டி தான் நான் பொறுக்கி ஆடுறது? பைத்தியக்காரா. ஏய் சியானா, அவ பால தூக்கி வீட்டுக்குள்ள அடிச்சிட்டாடி. எங்க அம்மா சொன்னாவே அந்த வீட்டுக்குள்ளலாம் போயிடவே கூடாதா. மஞ்ச முடி, நீ தான் போய் எடுத்துட்டு வரணும். நாங்களாம் போயிடவே மாட்டோம். என்னது, நான் போய் பால் எடுத்துட்டு வரணுமா? என்னால எடுத்துட்டு வர முடியாது. நான் ஆட்டத்துக்கே வரல. நீங்க போய் எடுத்தா எடுங்க, எடுக்காட்டி போடி. மூஞ்சி ஆளையும் பாத்தியா? ஒரு விளையாட்டுக்கு விளையாடுறதுக்கு லாக்கி கிடையாது. உங்க கூட விளையாடுறதுக்கு வேற யார் கூடயாவது விளையாடி இருக்கலாம். சை. எங்க அம்மா இந்த பாலை பொட்டியில போட்டு பூட்டி வச்சிருந்தாங்க. நானு பெருசான உடனே தான் எடுத்து விளையாடணும்னு சொன்னாங்க. நானே எங்க அம்மாக்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்தேன். பாலை எடுக்காம போனா எங்க அம்மா என்ன கொன்னே போட்டுருவாங்க. எனக்கு பால் வேணும். பால் இருந்தா தானே வீட்டுக்கே போவேன். ஏய் மஞ்ச முடி, சியானா அழுதுன்னு தானேடா இருக்கா? எதுக்கு நீ அப்படி சிரிக்க? என்னது, நான் சிரிச்சேனா? பைத்தியம் பைத்தியம். ஏய் மஞ்ச முடி, போய் பாலை எடுத்துட்டு வாடா. அவ தான் அழுவுறாள்ல. எங்க பெரியம்மா நிஜமாவே ஏசுவாவடா. நீ போய் எடுத்துட்டு வா. ஏய், உங்க கூட நான் இனிமே விளையாடவே வர மாட்டேன். ஆளி மூஞ்சி பாரு. எடுத்தா எடுங்க, எடுக்காட்டி போங்கடி. அப்ப நீ உள்ள போய் எடுத்துக்க மாட்டல்ல? மாட்டேன் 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 மாட்டேன். எத்தனை வாட்டி கேட்டாலும் நான் எடுக்க மாட்டேன். ஏய், என் பேட்டை குடுடி. சீ, எங்க அம்மா அப்பவே சொன்னாவ, அவங்க அம்மாலாம் சரியான ஆளு, அவளுவ கிட்ட பேசாதடான்னு. நான் தான் கேட்கல. ஏய், எதுக்குடி என் பேட் தூக்கி உள்ள போட்ட? அதெல்லாம் தெரியாது. நீ தான் பால் உள்ள அடிச்ச, அப்ப நீ தான் எடுத்து கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பேட்டை எடுத்து கொடுங்க சொல்லிவிட்டேன். இல்லனா அவ்வளவுதான். ஆ, நீ மட்டும் எங்க பாலை எடுத்து கொடுத்தியா? நாங்க எதுக்கு உன் பேட்டை எடுத்து கொடுக்கணும்? நாங்க ரெண்டு பேரும் பால் எடுத்து போறோம். நீ உன் பேட்டை எடுத்தா எடு, இல்ல எடுக்காட்டி போ. காணனா என்னெல்லாம் கேட்கக்கூடாதுமா? ஈ மஞ்ச முடி, லைட் போட்டுட்டா. யாரோ லைட் எல்லாம் நிறுத்தி போட்டிருக்காவ. கனி, யாருடி சிரிக்கிறது? பேயா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நல்லா பயந்தீங்களா ரெண்டு பேரும்? ஆ, இப்ப எதுக்கு என்ன அடிச்ச? இன்னொரு வாட்டி பேய் மாரி கத்துனா பல்ல பேத்துடுவேன். ஈ, சியனா, உன் பாலு மேல தாண்டி கிடக்கும். வா, போலாம். ஏ மஞ்ச முடி, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது இந்த மாதிரி பயம் புடுத்தாதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு வாட்டி சிரிச்ச அவ்வளவுதான் பாத்துக்க. ஈ சியனா, சத்தியமா நான் சிரிக்கவே இல்லடி. நிஜமா என்ன நம்புவ, நான் சிரிக்கல. மல்லம பித்தா பித்தால, மல்லம பித்தால. ஜாலி ஜாலி செம ஜாலி.
வசந்தி, ஏ வசந்தி,
மல்லம பித்தாலே. என்னதான் சொல்லு, என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான் அந்த ஹீரோயின்.
அறிவு கெட்டவளே, எதுக்கு இப்படி டிவியை சத்தமா போட்டுக்கின்னு ஆட்டம் ஆடின்னு இருக்க? எத்தனை வாட்டி கூப்பிடுறது வசந்தி வசந்தி, காதுல விழுவா உனக்கு ஏதாவது? ஊர் உலகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம மாட்டு வீட்டுக்குள்ளார போட்டுன்னு ஆட்டம் ஆடின்னு இருக்க. உன்னா இத பத்தி ஏது கவலை இருந்தா தானே உனக்கு? சியானா எங்கன்னு பாத்தியா?
அட கூறுகட்டு மனுஷா, அதுக்கா என்ன போட்டு சமட்டின? கூட்டம் வர போறா.
ஃபுல்லா திமிரு. உனக்கு என்ன அடிக்கணும்? அதுக்கு ஒரு சாக்கு. என்ன பிள்ளை எங்கன்னு கேட்டு அடிக்கிற. இரு இரு, என்ன கேட்க யாரும் இல்ல ஆள் இல்லன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்க அம்மா கிட்ட சொல்றேன். எங்க அம்மா வந்து உன்கிட்ட பேசினாதான் சரிப்பட்டு வருவ பாத்துக்கோ. ஒரு பஞ்சாயத்து கூட்டிடுறேன். சம்பாதிக்கிற திமிரு என்ன?
அருகட்டுத்தனமா பேசாத வசந்தி. சியானா எங்க? பிள்ளைய காணோம்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? அவ இங்கதாங்க எங்கேயோ விளையாடின்னு இருப்பா. உங்களுக்கு என்ன ஏதாவது சண்டை வந்துனே இருக்கணும். சும்மா இருந்தாதான் உங்களுக்கு பொறுக்காதே. உங்க தம்பி வீட்டுல தாங்க இருப்பா, அங்க போய் பாத்தீங்களா?
என்ன வசந்தி பேசுற? நான் அங்க இருந்துதான் வரேன். கனிய காணோம்னு சொல்லிட்டு அவங்களே தேடின்னு கிடக்காவ. உன் புள்ள எங்க போச்சு, என்ன பண்ணுது, வந்துச்சா, சோறு தின்னுச்சா, எந்த கவலையும் இல்ல. இங்க உள்ள பாட்டு போடு நான் ஆட்டம் ஆடின்னு இருக்க.
தர்ஷன், தர்ஷன், ஏம்மா ஏம்மா, ஏய் நில்லுமா. என் மகன் தர்ஷன், என் மகன் தர்ஷன் இங்க வந்தானா? பாத்தீங்களா? ஏம்மா என்னம்மா நீ பாட்டுக்கு தர்ஷன் தர்ஷன் கட்டின்னு வீட்டுக்குள்ள ஓடின்னு இருக்க? அதெல்லாம் யாரும் இங்க இல்ல. ஐயோ நல்ல வேளை இங்கனே தடுத்துட்டோம். அவ வீட்டுக்குள்ள அவகிட்ட இருந்து வாங்கி வச்ச குண்டாலாம் நிறைய கிடக்குது. உள்ள மட்டும் போயிருந்தா இன்னைக்கு என் நிலைமை அவ்வளவுதான். ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? புள்ளைவெல்லாம் இங்கதான் இருக்கும்னு நான் நம்பி வந்தனேக்கா. கனிய வேற காணோம்க்கா. சியானா எங்கக்கா போனா? யாரையும் காணுமே. நான் எல்லா இடமும் தேடிட்டுனே இப்ப என்ன பண்ணுவேன்? என்னது புள்ளைய காணுமா? என்ன சொல்றீங்க? ஏக்கா காலையில இருந்து ஒரு நூறு வாட்டி இந்த கதவை தட்டி இருப்பேன்க்கா. அவ்வளோ சத்தமா பாட்டு போட்டு நீ என்னக்கா பண்ணிட்டு இருக்கீவ? காலையில இருந்தே புள்ளையோட காணோம்க்கா. நானும் ஊரு ஃபுல்லா தேடி தேடி பார்த்துட்டு அப்புறம் மாமாவுக்கு ஃபோன் போட்டு மாமா வேற சாவி எடுத்துட்டு வந்து திறந்தாவுக்கா. என்னக்கா என்ன ஆச்சு?
வசந்தி,
அடி பாவிகளா, இவ்வளவு பார்த்தா புள்ளைய தேட வந்த மாதிரி இல்ல, நம்மள ஏதோ கோத்து விட்டு முடி ஈத்து போட்டு சண்டை வாங்க வைக்கிற அந்த மாதிரியே இருக்காளுவலே. இப்ப என்னத்த பண்ண? ஐயோ இந்த ஆளு வேற நம்மள இப்படி முறைக்கிறானே. ஈத்து போட்டு சாத்தி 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 போடுவானா? ஐயோ பேசாம நம்மளும் மூஞ்சி தூக்கி வச்சு அழுவோம். இப்ப என்னத்த பண்ண? என்னத்தையாவது மாசி பேசி கதையை மாத்துவோம். இந்த சியானா இங்கதான் எங்கேயோ விளையாடின்னு இருப்பா. அதை சொன்னா இந்த ஆளு நம்மளையே போட்டு சமட்டோம். ஏ இல்ல அதெல்லாம் இருக்கட்டும். இல்ல போன வாரம் நீயும் இவ்வளவு முடி இழுத்து போட்டு அடிச்சுக்காத குறைய சண்டை மாட்டின்னு திரிஞ்சிவ. இப்ப என்ன ரெண்டு பேரும் இப்படி ஒன்னா சுத்துறீவ? எக்கா என்னக்கா பேசுறீவ? போன வாரம் அவ வீட்ல இருந்து குழம்பு வாங்கிட்டு வந்தீங்க. அந்த குண்டான அவ திருப்பி கேட்டதுக்கு அவ்வளோ சண்டை. நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நீ அம்மா சண்டை போட்டிவக்கா, எனக்கும் அவளுக்கும் சண்டை, நீ பேசவே கூடாது, நீ என்னையும் நீங்க தான்க்கா பேச விடல, இப்ப என்னமோ நான் சண்டை போட்ட மாதிரி சொல்றீவ? ஐயோ மேல மேல இந்த ஆளு விசு பேத்தி விடுற அளவுல இந்த ஆள் வேற முறைச்சினே விமலா, நீ ஒண்ணும் அழாத விமலா, அதெல்லாம் ஒண்ணும் ஆயிடாது. தர்ஷன் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருப்பான். அவங்க வீட்டுக்கு நேரம் அவன் போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் அவங்க அப்பா அம்மா பாத்துக்குவாங்க. நீ என்னத்துக்கு அழுதுன்னு கிடக்க? எக்கா என்னக்கா பேசுறீவ? விமலாக்கா தான் தர்ஷன் அம்மா. அட கடவுளே, அந்த மஞ்ச முடிக்கு பேரா தர்ஷனு?
என்ன பேசுற வசந்தி?
ஐயோ, இந்த ஆள் வேற அடிக்க வரானே. ஐயோ சியானா மக்கா, கருவேப்பிலை கொத்தாட்டம் ஒண்ணே ஒண்ணு வச்சிருந்தனே, எங்க போன மக்கா? சியானா சியானா, எங்க டீ போன? நான் பெத்த தங்கமே வைரமே. ஐயோ சியானா, என்ன என்ன கடைக்காரனே, என் மவளை பாத்தீங்களானே? என் மவளை காணோனே, என் மவளை காணோம். ஐயோ சின்ன பொண்ணு, என்ன புடி சின்ன பொண்ணு, எனக்கு படபடன்னு வருது. ஐயோ நெஞ்செல்லாம் வலிக்கே, தலைலாம் கிறு கிறு கிறுன்னு சுத்துதே. என் மவ சியானாவை காணோமே. சின்ன பொண்ணு, நீ எங்கேயாவது பாத்தியா?
ஏன் நாலமுடி சும்மா விளையாடின்னு தெரியாது. சோறு குழம்புக்காக என்னென்னமோ கதை சொல்லி இருந்த, இப்ப மொவள காலன்னு கதை கட்டுறியா?
ஐயோ பெத்த வயிறு இப்படி பத்தி எரியுது, என்னன்னு சொல்லுறா பாரு. ஏ சின்ன பொண்ணு, நிஜமாலே காணோம். உமா மவளையும் காணோம், அந்த மஞ்ச பிடிக்கிறானே அவனையும் காணோம். எங்கதான் போச்சுவளோ தெரியலையே. நீ எங்கேயோ பாத்தியா? ஏன் எதுக்குடி இப்படி கத்தின்னு கிடக்கிவ? அங்க இருக்குதுல்ல மூணாவது தெருல ஒரு வெள்ளைக்கார பில்டிங்க, அங்கதான் விளையாண்டுக்குது உன் புள்ளையோலாம். அங்க போய் பார்த்தா தானே தெரியும். நாலு தெரு தேடத்தை விட்டுட்டு இங்கேயே கத்தின்னு சுத்தி சுத்தி வராளுவ. என்ன சொல்ற பஞ்சு? அது பேய் பங்களான்னு சொல்லுவாங்க, அங்கேயா பார்த்த? ஏன் ஆமாண்டி, நான் இப்பதானே போய் பார்த்துட்டு வரேன். அந்த வீட்டுல தான் நான் அப்பப்ப போய் ஏதோ முருங்கா முருங்கையெல்லாம் உடச்சுன்னு வருவேன் பாத்துக்க. யாரும் இருக்க மாட்டாங்க, நான் உள்ளெல்லாம் போக மாட்டேமா. அப்படியே வீட்டோடவே சரி வெளியாலே ஏதாவது கடந்தா போயிருக்கின்னு வந்துருவேன் பாத்துக்க. பிள்ளைகளெல்லாம் அங்கதான் விளையாடி இருந்துச்சுவேன். பிள்ளைகள எங்க போகுதுவோ என்ன பண்ணுதுவோன்னு அப்பப்ப பார்த்தா தானே. ஊர் கதையை பேசதான் உங்களுக்கு கரெக்டா இருக்குது. அவ என்ன பண்றா, இவ எங்க போறா, அவ எங்க போறான்னு பிள்ளை விளையாடி நீங்க பாக்குறீங்க. நல்லா மேனா மில்கிமே மேக்கப் போட்டு ஊர் கதையை தானடி பேசி தெரியுறீவ. என்ன பத்தி சொல்ற? அந்த வீட்டுல முருங்காய் முருங்கீரை என்னென்னமோ இருக்குமா? அட்டக்கட்டவரே, இவ்ளோ நாளா எனக்கு என்ன தெரியாம போச்சு? எக்கா என்னக்கா பேசுதீவ? அது வேற பேய் வீடு, யாருமே போக மாட்டாங்க வர மாட்டாங்கன்னு இல்லக்கா சொல்லின்னு இருப்பாங்க. வாங்கக்கா வெரசா போவோம். என்ன இழுவ நீ என்னென்னமோ பேயின்னு சொல்லுதே? ஐயோ ஆமாக்கா, இவர் வேற வந்தாரு என்ன கொன்னே போட்டுருவாரு. சீக்கிரமா வாங்க, அவரு வரதுக்குள்ள பிள்ளைகளை போய் கூட்டின்னு வந்துருவோம். வீட்டுக்குள்ள எங்கேயா போயிடுச்சுங்கன்னா அவ்வளவுதான். ஆமாண்டி, அது என்னமோ உண்மைதான் பாத்துக்க. நான் சின்ன வயசுல இருக்கக்குள்ளேயே யாருமே அந்த வீட்டு சைடே போக மாட்டாங்க. உள்ளலாம் போறதே கிடையாது பாத்துக்க. இது பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு ஊருக்குள்ள பேசிக்குவாங்க. அட கடவுளே, சின்ன பொண்ணு என்ன அழகோட இருக்கு பாத்தியா அந்த வீடு? அப்படியே கட்டுற மாதிரியே கட்டுக்கோப்பு கலையாம இருக்கு பாத்தியா? இந்த வீட்டை பார்க்கக்குள்ளதான் எனக்கு மண்ணு வாங்கணும்னே ஆசை வருது. ஏன் சின்ன பொண்ணு, இந்த வீடெல்லாம் எவ்வளவு விலை போகும்? இப்படி ஒரு வீடு இருக்குது இத்தனை வருஷமா எனக்கு தெரியாம இருந்திருக்கு பாத்தியா?
எல்லாம் மொபைலுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எப்படி தேடி கிடக்காத. இவளுக்கு மண்ணு வேணுமா? மண்ணு நாலு முடி என் வாயில தான் வந்துரும்.
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு, அவ இங்கதான் எங்கேயோ ஒளிச்சு கட்டி விளையாடி இருப்பா. சியனா, ஏ சியனா, மரியாதை வெளியே வந்துரு சொல்லிவிட்டேன். அம்மைய கண்டுபிடிச்சேன் அவ்வளவுதான். கனி, கனி எங்க இருக்கு? கனி அம்மா கிட்ட வா. கனி, ஏக்கா இது பேய் வீடுக்கா, எல்லாம் உள்ள போகவே என்னன்னு பயப்படுவா தெரியுமா? வாங்கக்கா போய் பாப்போம். இந்த பாரு வைக்க பாரு விமலா, எல்லாமே உன் பையனால தான் வந்தது. என் அம்மா மட்டும் பொட்டாட்ட வீட்டு வேலைலாம் செஞ்சு வீட்டோட கிடப்பா. அவளை வாட்டி விளையாடலாம் வாட்டி விளையாடலாம்னு கூட்டின்னு வந்து எங்க பேய் வீட்டுக்குள்ள விட்டானாமே. என் மகனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு எல்லா செலவும் நீ தான் பண்ணு பாத்துக்க. என்னது என் புள்ள கூட்டு போனானா? என் புள்ள வீட்டுல உட்காந்து போன் தான் பார்த்துன்னு இருந்தான். உங்க மோளு தான் வந்து வாடா வாடான்னு கூட்டின்னு வந்தாளுவ. என் மகனுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும் பரவு பேசிக்கிறவங்களெல்லாம். அப்பல இருந்தே நான் சொல்லி இருந்தேன் அவளுக்கு கூட சேராதடா சேராதடான்னு, கேட்கவே இல்லை அவன் தான். எக்கா என்னக்கா சண்டை போடுற நேரமா இது? வாங்க முதல்ல உள்ள போய் புள்ளை இருக்காளுவலான்னு பாப்போம். எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. பேட்டு வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் வீட்டுக்கே போயிட போறேன். நான் வாள் எடுத்து தான் வருவேன். எங்க அம்மா என்ன கண்ணே போட்டுருவாங்க. ஏய் லூசு லூசு, இந்த வீட்ல பேய் இருக்குன்னு சொல்றேன் நான் சிரிக்கவே இல்ல, நான் சும்மா பேய் தாண்டி சிரிச்சது. நான் போறேன், நீங்க வரலன்னா போங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, நான் சிரிக்கவே இல்லன்னு. நிஜமா பேய் தாண்டி வருது. நீங்க ரெண்டு பேரும் சல்லி சல்லின்னு கொலுசு போட்டு நிற்கிறதால தான் பேய் வருது. முதல்ல அதை தூக்கி தூர எறிங்க. ஈ நஞ்சு முடி, என்னால அதை கழட்டிடவே முடியாது. எங்க அம்மா நெயில் பாலிஷ் போட்டு திருவிட்டாங்க. கனி, கனி இருக்கியா? நான் பெத்த மவளே, செல்லமே, தங்கமே, எங்க கனி இருக்க? தர்ஷன், மக்களே எங்க இருக்க தர்ஷன்? அம்மா வந்திருக்கேன், இங்க வா. ஏய், ஒரு கூறு கிடையாது, எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கிடப்பா. ஏய் சேனா, அம்மா வந்திருக்க, இப்ப வெளிய மட்டும் நீ வரல.
சாத்திரும் பாத்துக்க. ஏய் அம்மா, வெள்ளைக்கார பில்டிங் தான், வெள்ளைக்கார பில்டிங் தான். என்ன அழகோல இருக்கு. ஏன் சின்ன பொண்ணு, இந்த வெள்ளைக்கார வீடு ரொம்ப விலை போகுமோ? சோஃபா செட்டு, கதவு, ஜன்னலு, ம், சும்மா சொல்லக்கூடாது பாத்துக்க. வெள்ளைக்காரனா வெள்ளைக்காரனா என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கான்ல.
ஏன் இப்போ எதுக்கு உனக்கு அது?
அட சின்ன பொண்ணு, நீ வேற. இந்த வீட்ல பேய் உள்ள நாய் உள்ள எதுவும் கிடையாது பாத்துக்க. யாரும் வேணும்னே சொல்லியிருக்காங்க. என்ன விலை போகும் பத்தியா இந்த வீடு? பேய் இருக்கு அது இருக்குன்னு சொன்னா அவங்க ஏதாவது ஆட்டைய போடலாம்ல. பாத்தியா, சோஃபா செட்டு அது இதுன்னு எல்லாமே இருக்கு. யாரும் வேணும்னே சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நானு. ம் என்ன விலை போகுதுன்னு பார்த்தா நம்ம கூட வாங்கி போடலாம் பாத்தியா.
இப்பதான் வாரப்ப சோறு கறி வாங்க கூட காசு கிடையாது. என் மவன் எங்க போனாலும் நான் அழுத்துன்னு வந்தேன். இப்ப எப்படி வந்துச்சு காசு?
அது சொல்லுதியா? ஆமா சின்ன பொண்ணு, என்கிட்ட எங்க இருக்குது காசு? ஏதாவது லோன் கீனு கடன் உடனே பாட்டு தான் வாங்கி ஆகணும் பாத்துக்க.
ஆளாள் உயிரை கையில புடிச்சு பிள்ளைங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தவிச்சு போய் தேடின்னு கிடக்காவ. உன் பிள்ளைய காணாம சொத்து சேர்த்து வரலாம். சொத்து பிள்ளையே இல்லைன்னா சொத்து யாருக்குடி?
ஆ, கண்ணு எரியுது சின்ன பொண்ணு. அதுக்கு என்ன கண்ணு குத்துன? அவ இங்கதான் எங்கேயோ விளையாடி நிற்பா. சே, ஆளாள் என்னமோ ஒரே அடியா பண்றீங்க. சியனா?
அந்த பக்கம்லாம் பாத்துட்டியா?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் அந்த பக்கம்லாம் பார்த்துட்டேன், யாருமே இல்ல. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ இழுவ, பயப்படாத, இங்கதான் எங்கேயாவது இருப்பாவ.
ஐயோ அம்மா, இவ்வளவு கூட வந்தா கை தனியா கால தனியா பிச்சை போட்டு போல. எங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல இந்த சியானா வேற. என்னது இது? ஒட்ட குடுவுல குடிசா வெள்ளி விக்கிற விலையில என்ன இது குடிசெல்லாம் வந்து விழுது? எனக்கு அப்பவே தெரியும் ஏதோ இந்த வீட்டுல தங்க புதையல் இருக்கு, அதனாலதான் யாரோ பேய் இருக்கு நாய் இருக்கு இந்த வீட்டு பக்கமே யாரையும் உள்ள விட மாட்டாங்க. ம், ஒருவேளை திருடங்க யாராவது இருந்து திருடி வந்து இது உள்ள வச்சிருக்கானுங்களா? அதனாலதான் இந்த மாதிரி கதை கட்டி விடுறானுங்களா? ஐயோ, இந்த வீட்டுல வேற நிறைய தங்க புதையல் இருக்கு போல. சும்மா உட்கார்ந்ததுக்கே கொலுசு வந்து விழுது. இன்னும் என்னென்னலாம் இருக்கோ தெரியலையே, நான் என்னத்த பண்ணுவேன்? நான் கூட தங்க விலை விற்கிற விலைக்கு எப்படிடா தங்கத்தையும் வெள்ளியும் வாங்குறதுன்னு நினைச்சு தவிச்சு போய் கிடந்தேன். இந்த வீட்டுல ஃபுல்லாவே தங்கமும் வெள்ளியும் கொட்டி கிடக்கு போல. எப்படியாவது போறதுக்குள்ள எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு போயிட வேண்டியதுதான். ஏக்கா என்னாச்சு? அட்ட கடவுளே, இவளா? இவ கிட்ட சொன்னா ஊரு ஃபுல்லா டமார் அடிச்சிருவாளே. கூறு கெட்டவ, ஒரு அறிவு கிடையாது. ஐயோ ஏக்கா என்னாச்சுக்கா? மண்டையில இருந்து ஒரே ரத்தமா ஊத்துது.
சிரிச்சு நிக்கிவ? ஐயோ, அது ஒண்ணும் இல்ல இழுவ. மண்டையில இடிச்சுக்கணும் பாத்துக்க. ஒண்ணும் கிடையாது, இச்சி தொட்டு நெத்தியில வச்சு சரியா போயிடும் பாத்துக்க. எப்பா என்ன பேசுறீங்க? பொழப்புலாம் ரத்தம் கொட்டுதுக்கா. ஹாஸ்பிடலுக்கு ஏதோ போவோம் வாங்க. என்ன இவ திடீர்னு இவ்ளோ பாசம் பொங்குது ஏன் மேல இவளுக்கு? ஆ, ஒருவேளை ஏதோ பார்த்துட்டாளா? இல்ல இவ மேல ஏதோ நெக்லஸ் கிக்லஸ் வந்து ஊந்துருச்சா? என்ன விரட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் இவளே எடுத்துக்கலாம்னு பாக்குறாளா? விட்டக்கூடாது இன்னைக்கு இவள. ஐயோ இழுவ, ஆஸ்பத்திரிக்கா? இந்த சின்ன காயத்துக்குலாம் யாராவது ஆஸ்பத்திரி போவாங்களா? வீட்ல போய் ஏதாவது மருந்து கிடக்கும், அதை எடுத்து வச்சீங்கன்னா சரியா போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், நீ அப்படிக்கா வெளி சைடா போய் புள்ளைய தேடு, நான் இப்படிக்கா எங்கிட்ட தேடுறேன்.